வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, ஒரு உதாரண ஜாதகத்தை, அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு நம்ம பலன் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். அதற்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தில் நம்ம என்னெல்லாம் நம்ம நோட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஒரு உதாரண ஜாதகமும் இதில் பதிவிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே நம்ம என்னெல்லாம் கவனிக்கணும். பொதுவாக வந்து சொல்லுவாங்க, குருதசை நடக்கு, சுக்கிரதசை நடக்கு, குருதசை வந்த உடனே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, சுக்கிரதசை நடந்தது சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் பலன் நீங்கள் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த உதாரண ஜாதகத்தை நான் உங்களுக்கு இங்கே பதிவிட போகிறேன். இந்த ஜாதகத்தில் நம்ம பார்க்க வேண்டியது ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே என்னெல்லாம் நான் நோட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். விதிகள் என்ன இருக்குது, விதி விலக்குகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தை நம்ம முதல்ல எடுத்த உடனே லக்னாதிபதி அப்படிங்கிற கிரகம் வலுவாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது லக்னாதிபதி அப்படிங்கிற கிரகம் எந்த காரணத்தோடையும் ராகு கேதுவோடு இணையக்கூடாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், சரியா? ராகு கேதுவோடு இணையக்கூடாது. ராகு கேதுவோடு இணைஞ்சிருந்தாலும் 10 டிகிரிக்கு மேலே விலகி இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அங்கே க்ளோஸ் டிகிரியில் இருந்து கிரகணம் அடைஞ்சாங்கன்னா அங்கே லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே நோட் பண்ணணும். இங்கே லக்னம் அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கணும்? நீங்கள் லக்னம் சொல்லிட்டீங்க, லக்னாதிபதினு சொல்லிட்டீங்க அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது, ஜாதகத்தை பற்றி முழுமையாக தெரியாது அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு பதிவு சொல்கிறேன் பாருங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஜாதகத்தில் லேன் அப்படின்னு போட்டிருக்கும். ராசி கட்டத்தில் லேன் போட்டுக்கிறது தான் லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லக்னத்துக்கு அதிபதினு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் லக்னாதிபதி. சரியா? லக்னாதிபதி இப்போ நம்ம நோட் பண்ணியாச்சு. அடுத்தது அதுலேருந்து கட்டத்துலேருந்து 1 2 3 4 5ன்னு என்னன்னீங்கன்னா அந்த அஞ்சாவது இடத்துக்கு உள்ள அதிபதி தான் ஐந்தாம் பாவாதிபதினு சொல்லுவாங்க. லக்னாதிபதி, ஐந்தாம் பாவாதிபதி, ஒன்பதாம் பாவாதிபதிகளை திரிகோணாதிபதிகள்னு சொல்லுவோம். 1 5 9ஆம் பாவாதிபதிகளை திரிகோணாதிபதிகள்னு சொல்லுவோம். இப்போ முதல்ல வந்து லக்னாதிபதி எப்படி இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன். ராகு கேதுக்களோட கிரகணம் அடையக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, சூரியனோட அஸ்தமன தோஷத்தில் இருக்கக்கூடாது. பகை வீடுகள்னு சொல்லக்கூடிய 3 6 8 12 கிரகங்கள், அதாவது உங்களை லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 3 6 8 12 அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு போகக்கூடாது. இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அந்த உதாரண ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ 3 6 8 12ஆம் பாவ அதிபதிகள் அப்படின்னு சொல்ல ஸ்தானத்தை வந்து ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நம்ம அந்த உதாரண ஜாதகத்தில் பார்க்கலாம். அடுத்தது இப்போ நான் சொல்லிட்டேன், லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும், 1 5 9 பாவாதிபதிகள் நல்லா வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ரெண்டாவது நம்ம நோட் பண்ண வேண்டியது, இப்போது எப்படி 1 5 9ஆம் பாவாதிபதிகள் வலுவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த 1 5 9ஆம் பாவாதிபதிகள் 9ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ, இல்லைன்னா 9ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்துலையோ இப்படி அவங்களுக்குள்ள பரிவர்த்தனையில் இருக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது லக்னாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கலாம், 5ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கலாம். அதே போல் 9ஆம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து உங்கள் லக்னத்துக்கு நட்பு வீடுகளில் தான் இருக்கும். அவர் வந்து நட்பு அதாவது இப்போது எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேஷ லக்னத்துக்கு 5ஆம் பாவாதிபதி சூரியன், 9ஆம் பாவாதிபதி குரு. இப்போ இவங்களுக்குள்ளே அவங்க பரிவர்த்தனையில் இருக்கலாம், இல்லை இந்த இடத்துல போயிட்டு உங்களுடைய லக்னாதிபதி இருக்கலாம், தப்பில்லை. இப்படி நம்ம ஜாதகத்தில் நம்ம என்னெல்லாம் நோட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டே வரலாம் பாருங்கள். அடுத்தது வந்து இப்போ திரிகோணாதிபதிகள் வலுவாக இருக்கணும். அதே போல் நான் எப்படி லக்னாதிபதிக்கு சொன்னேனோ அதே மாதிரி இந்த திரிகோணாதிபதிகளும் ராகு கேதுக்களோட இணையக்கூடாது. அதாவது சூரியனோட க்ளோஸ் டிகிரி அப்படிங்கிறதுல அஸ்தமன தோஷத்தில் இருக்கக்கூடாது. அதே போல் உங்களுடைய திரிகோணாதிபதிகளும் 3, 6, 8, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இது வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம். உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்க்கலாம், எப்படி இருக்குது நம்மளோட அமைப்பு, நம்மளுக்கு எப்படி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே நோட் பண்ணுறதுக்கான ஒரு பதிவாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கிடலாம். இப்போ அடுத்தது வந்து கேந்திராதிபதிகள்னு சொல்லக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். 1, 4, 7, 10. 1 அப்படிங்கிறது லக்னத்தை குறிக்கும், 4ங்கிறது சொந்த வீடு மனை தாயாரை குறிக்கக்கூடிய இடம், 7 அப்படிங்கிறது மனைவியை குறிக்கக்கூடிய இடம், திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய இடம், 10 அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். இது வந்து வலுவாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த கிரகங்கள் வந்து இதே மாதிரி 3, 6, 8, 12 போகக்கூடாது, ராகு கேதுக்களோடு இணையக்கூடாது, அஸ்தமன தோஷத்தில் இருக்கக்கூடாது. இவங்கெல்லாம் ஓரளவு வலுவாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்கனாலே ஜாதகம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் வந்துடும். லக்னம் நல்லா இருக்குது, இந்த நான் சொன்னக்கூடிய திரிகோணாதிபதிகள் நல்லா இருக்காங்க, 1, 4, 7, 10 பாவாதிபதிகள் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற அமைப்பில் இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. 3, 6, 8, 12ஆம் பாவாதிபதிகள்னு சொல்லக்கூடிய கிரகம் 8 அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கும். ஆயுள் ஸ்தானம் ஒருத்தருக்கு முக்கியம்தான். ஆனால் அது வந்து லக்னாதிபதியை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது. அவரும் நட்பு நிலைமையில் இருந்தால் ஓகே, உங்களுக்கு வந்து ஆயுள் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அமைப்பில் வந்துடும். இங்கே வந்து மேலே சொல்லப்பட்ட எந்த ஒரு ரூல்ஸும் இல்லாமல், அதாவது லக்னாதிபதி வலுக்காமல் திரிகோணாதிபதிகள் வலுக்காமல் 3, 6, 8, 12 மட்டும் வலுத்திருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா ஜாதகத்தில் நிறைய பிரச்சனைகளை ஜாதகர் சந்திப்பார் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இப்போ நான் சொல்கிறதுலாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், லக்னாதிபதி நல்லா வலுவாக இருக்கணும், லக்னமும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்னத்துலேயும் பாவகிரகங்கள் வந்து இருக்கக்கூடாது. அதாவது ராகு கேதுக்கள் இருக்கக்கூடாது, சனி செவ்வாய் இருக்கக்கூடாது. இங்கே ஏன் நம்ம பாவகிரகங்களில் வந்து இந்த நாளையும் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னோன்னா, ராகு கேதுக்கள் ஏற்கனவே அது வந்து என்ன சொல்கிறது, சர்ப கிரகங்கள்னு சொல்லுவோம். அப்போ அந்த கிரகங்கள் வந்து நம்ம லக்னத்தில் இருக்கும்போது நம்மளுடைய பேர் புகழை கெடுத்து விட்டுவிடும். அடுத்தது செவ்வாய் சனி, இவங்களும் பாவ கிரகங்களோட வந்துடுவாங்க. இங்கே பாவ கிரகங்களாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, சனி லக்னத்தோட தொடர்பு கொள்ளும்போது நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து தாமதமாக தான் நடக்கும், சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணும். உங்களுக்கு என்னதான் நல்ல ஒரு முயற்சிக்கு செஞ்சாலும் ஒரு கெட்ட பேரை சம்பாதிச்சு கொடுக்குற அமைப்பில் உங்களுக்கு வந்துடும். எப்படியாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுரும். செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் சொல்லவே வேணாம். அவங்க ஜாதகர் எப்போ பார்த்தாலுமே வந்து டென்ஷன் ஆகிட்டே இருப்பார், கோவம் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும்.
இந்த பிரச்சனைகள்லாம் ஜாதகருக்கு இருக்கும். இப்படி நம்ம பலன் நம்ம எடுக்கலாம். இங்கே ஏன் செவ்வாயும் சனியும் லக்னத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா உங்களுடைய அமைப்பே ஃபுல்லும் டோட்டலாக கெடுத்துரும். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட அமைப்பே கெடுத்துரும் அமைப்பு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பகை கிரகங்கள். செவ்வாய்க்கு சனி பகை, சனிக்கு வந்து செவ்வாய் பகை, நட்பு கிரகங்கள் கிடையாது. இந்த அமைப்பில் இருக்கும்போது லக்னம் வந்து கெட்டு போயிடும் அப்படிங்கிற அமைப்பில் வந்துடும். இப்போது நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஜாதகத்தில் இப்போ என்னெல்லாம் நோட் பண்ணணுங்கிறத ஓரளவு நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. அடுத்தது நம்ம ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். இந்த உதாரண ஜாதகத்தின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், மேலே சொல்லப்பட்ட விதிகள்லாம் எப்படி இருக்குது, எப்படி வந்து நம்ம பலன் எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் நீங்களே நோட் பண்ணலாம். லக்கணத்துலேருந்து கால்குலேட் பண்ணி 1 5 9லேருந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது ஒரு உதாரண ஜாதகம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த கிரகத்தில் வந்து நான் சொல்லக்கூடிய அமைப்பு 1 4 7 பாவாதிபதிகள் எப்படி இருக்காங்க, திரிகோணாதிபதிகள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொன்ன விதிகளோடு அங்கே இருக்குதா, அப்படி இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட அமைப்பு தசையில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத விஷயத்த நம்ம அந்த உதாரண ஜாதகத்தை வச்சு பார்க்கலாம். சரியா? இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உதாரண ஜாதகம் பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு ஜாதகத்துக்கு வந்து அவர் வந்து சிம்ம லக்னம் ரிஷப ராசி. சிம்ம லக்னம் ரிஷப ராசி. அப்போ லக்னம் வந்து சிம்மம் விழுந்துச்சுன்னா அதுக்கு உடைய அதிபதி சூரிய பகவான். இவர் எங்கே இருக்கிறாருங்கிறத நம்ம நோட் பண்ணணும். அடுத்தது ரிஷப ராசின்னு சொன்னேன். அப்போது ராசி வந்து ராசிலேயே, அதாவது ரிஷபத்தில் வந்து சந்திரன் இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கிடலாம். இப்போ சிம்ம லக்னம் ரிஷப ராசி, அப்போ சூரியன் ஃபஸ்ட்டு, அதாவது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இங்கே வந்து 8ஆம் இடத்துல இருக்குது. அதாவது மீன வீட்டில் இருக்கும். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் மீன வீட்டில் இருக்குது. அடுத்தது தன லாபாதிபதினு சொல்லக்கூடிய, தன லாபாதிபதினா 2 11 கூடிய கிரகம் புதன். புதன் பகவான் அப்படிங்கிற கிரகம் வந்து 9ஆம் இடத்துல இருக்கும். அடுத்தது 3 10 கூடிய சுக்கிர பகவான் 8ல் உச்சம் பெற்றிருக்கும். அதாவது சிம்ம லக்னத்துக்கு 3 எண்ணி நீங்கள் கவுண்ட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அதாவது நான் சொல்லும் போது உங்களுக்கு கவனிக்க முடியலன்னா நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க, கட்டம் போட்டுக்கோங்க. சிம்ம லக்னம் நோட் பண்ணிக்கோங்க. 3 10 கூடிய கிரகம் வந்து சுக்கிரன் அங்கே 8ஆம் இடத்துல சூரியனோட இருக்கும். ஆனால் டிகிரி வைஸ் பிரிஞ்சிருப்பாங்க. சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று இருக்கும், நோட் பண்ணிக்கலாம். 4ஆம் இடத்த அதிபதி 4, அதாவது 4 9 கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பார். இங்கே செவ்வாவோட கேது சேர்க்கை பெற்றிருந்தாலும் அங்கே டிகிரி வைஸ் பிரிஞ்சிருப்பாங்க. ஸோ அது நெகட்டிவ் கிடையாது. நான் சொல்கிறது இன்னொரு வாட்டில் கூட நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ஜாதக அமைப்பு சிம்மலக்கணம் ரிஷபராசி. சிம்மலக்கணத்திற்கு அதிபதியான சூரியன் 8ஆம் இடத்துல சுக்கிரனோடு அமர்ந்திருக்கிறார். தன லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அங்கே 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. 3 10 கூடிய அதிபதியான சுக்கிர பகவான் உச்சம் பெற்று 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8ல் உச்சம் பெற்று இருக்கிறார். 4 மற்றும் 9க்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அங்கே ஆட்சி பெற்றிருக்கார். ஆனால் செவ்வாவோட இணைஞ்சிருப்பார். ஆனால் டிகிரி வைஸ் அவங்க பிரிஞ்சிருப்பாங்க. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்தது நோட் பண்ணிக்கோங்க பாருங்கள். 5 8 கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். அடுத்தது 6 7 6 மற்றும் 7 கூடிய சனி பகவான் நான் சொல்கிறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 6 7 கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்தில் உச்சம் பெற்று வக்கரமாக இருப்பார். நீங்கள் இதை நோட் பண்ணுறதுக்காக தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். 6 7 கூடிய சனி பகவான் உச்சம் பெற்று 3ஆம் இடத்தில் உச்சம் பெற்று வக்ரமாக இருப்பார். அதாவது சூரியனுக்கு நேர் 8ஆம் இடத்துல இருப்பார். அப்படின்னா வக்ரம் நம்ம எடுத்துக்கிறணும். சரியா? இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து ராகு கேது எங்கே இருப்பாங்கன்னா, நான் ரிஷப ராசின்னு சொல்லிட்டேன். சந்திரன் வந்து அப்போ வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். அது விரையாதிபதி 10ஆம் இடத்துல ராகுவோடு கிரகணமாக இருக்கார். ரிஷப ராசின்னு சொன்னேன். அவர் ரோஹிணி நட்சத்திரம். அங்கே ராகுவும் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போ டிகிரி வைஸ் அவங்க வந்து க்ளோஸ் டிகிரியில் இருக்காங்கங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். கேது 4ஆம் இடத்துல வர்க்கோத்தமம் பெற்றிருப்பார். இங்கே எல்லாம் வர்க்கோத்தமம், ராகுவும் கேதுவும் வர்க்கோத்தமாக இருப்பாங்க. என்ன நட்சத்திர சாரங்கிறத இல்லை நீங்கள் நோட் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம பலன் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய நான் கிரகம் சொன்னேன் இல்லையா, 1 5 9 நம்ம நோட் பண்ணணும். லக்னாதிபதி எப்படி இருக்கிறாருன்ட்டு. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் இங்கே 8ல் மறைஞ்சிட்டார். அப்போ ஜாதகர் எப்படி இருக்கணும்னா அவருக்கு பூர்வீகம் இருக்கும், சொந்த வீடு இருக்கும், நிலம் இருக்கும். ஏன்னா 4ஆம் பாவாதிபதி ஆட்சியாக இருக்கிறார், 5ஆம் பாவாதிபதி அங்கே ஆட்சியாக இருக்கிறார். அப்போது இங்கே ஜாதகர் வந்து 8ஆம் இடத்துல லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 8ல் மறைஞ்சதுனால ஜாதகர் எங்கே பிறந்திருந்தாரோ அந்த இடத்த விட்டு அவர் தள்ளி போனால் மட்டும்தான் அவர் நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். ஆனால் அங்கே பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வலுவாக இருக்கும்போது அங்கே போகிறதுக்கு வழி இருக்காது. ஏன்னா அங்கே பிறப்பிடத்தை விட்டு போகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் அவர் இருந்தால் கூட அங்கே மனசு வராது அப்படிங்கிற அமைப்பில் தான் இருக்கும். ஆனால் நம்ம அதையும் தாண்டி நம்ம வெளியில் போனால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இங்கே 8ல் இருக்கிறதுனால அவர் பிறப்பிடத்தை விட்டு வெளியில் போகணும் அப்படிங்கிறத நீங்கள் பலன் எடுத்துடலாம். 5ஆம் பாவாதிபதி அங்கே குரு ஆட்சியாக இருக்கிறார். இங்கே ஆட்சிங்கிற மாதிரி தெரியும், ஆனால் சனியோட பார்வையில் இருக்கிறாங்கிறதையும் நீங்கள் நோட் பண்ணணும். சனி 3ஆம் இடத்துல இருந்து 3ஆம் பார்வையை பார்ப்பார், இதையும் நீங்கள் நோட் பண்ணணும். அடுத்தது 9ஆம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல ஆட்சியாக இருப்பார். இப்போ இவங்களுடைய அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதே பார்க்கலாம். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதே பார்க்கலாம். இப்போ நான் 1 5 9ஆம் பாவாதிபதிகள் நல்லா இருக்கா அப்படின்னா நல்ல குழந்தைகள் இருக்கும். 9 நல்ல வலுவாக இருக்குது. அப்போ தந்தை இருப்பார். சூரியன் அங்கே 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் அங்கே பாவக கட்டம்னு சொல்லிட்டு ஒன்று பார்ப்போம். அதாவது பாவக கட்டம் சொல்லிட்டு அந்த கட்டத்தில் சூரியன் வந்து 9ஆம் இடத்துல ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கும். அப்போ இங்கே லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக தான் இருக்கார். பட் ராசி கட்டத்தில் என்ன இருக்குதோ அதுதான் நம்ம முழுமையான பலனை எடுக்க முடியும். ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் வந்து சூரியன் வெளியில், அதாவது சூரியன் 8ல் இருக்கிறதாக எடுத்துட்டு ஓரளவு பலமாக இருக்கிறதா எடுத்துக்கிட்டு, ஏன்னா நட்பு வீடுகளில் வீடு கொடுத்த கிரகம் வலுவாக இருக்கிற அமைப்பில் அவர் நட்பு வீடுகளில் இருக்கிறார் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து நல்ல வலுவோடு இருக்கிறதாவே எடுத்துக்கிடலாம். ஆனால் 8 அப்படிங்கிறது ஜாதகருக்கு நிறைய வாழ்க்கையில் போராட்டங்களை தான் கொடுத்தாகும் அப்படிங்கிற அமைப்பில் வந்துடும். ஆனால் என்ன வாய்ப்புகள் கிடைக்கும்? ஏன்னா 9ஆம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நல்ல வலுவாக இருக்குது. பாக்கியாதிபதி வலுவாக இருந்து பூர்வ புண்ணியாதிபதி வலுவாக இருந்ததுன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். நீங்கள் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் சரி, யார் மூலமாவது உங்களுக்கு உதவி கண்டிப்பாக கிட்டும். அதாவது பெரியவங்களாக இருக்கான் அப்படி இல்லைன்னா நீங்கள் செஞ்ச பூர்வ புண்ணியத்தின் மூலமாக யாருடைய உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அந்த உதவிகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அடுத்தது 1 4 7 பாவாதிபதிகளை பார்க்கணும்னு சொன்னேன். இங்கே 1ஆம் இடம் லக்னம் சொல்லியாச்சு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய் அங்கே ஆட்சியாக இருக்குது. 7 அப்படிங்கிற கிரகம் வக்ரமாக இருக்குது. ஸோ 7 வந்து ரொம்ப வழுக்கல்னா கூட பரவாயில்ல. ஏன்னு கேட்டேன்னா இந்த லக்னத்துக்கு அவர் 6 7ங்கிறவர் சனி பகவானை வந்துடுவார். அப்போ அதிக வலுவோடு இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறிடும்.
இப்போ இந்த ஜாதகத்தில் அவங்க என்ன இதில் வந்தாங்கன்னு சொன்னான்னா, அவங்க வந்து குரு தசை நடந்து சூரிய தசை குரு தசையிலேருந்து சூரிய புத்தி இருக்கும்போது நம்மகிட்ட வந்தாங்க. வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு. அது என்ன அமைப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ பாருங்கள், குரு வந்து வலுவாக இருக்கிற மாதிரி தெரியும், இங்கே பூர்வ புண்ணியாதிபதி வலுவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சனியோட பார்வையில் டிகிரி வைஸ் பார்த்தீங்கன்னா சனியோட பார்வையில் இருக்கும். ஸோ இங்கே வந்து குரு தசை வந்து அவருக்கு வந்து நல்ல சிறப்பான ஒரு பலனை கொடுக்கல. 5ஆம் இடத்துல குரு வந்து வலுத்திருந்து, ஏற்கனவே காரக பாவனாசின்னு சொல்லுவாங்க, அங்கே ஆட்சியாக இருந்தால் வராது, அந்த அமைப்பு வரும். இங்கே வந்து சனியோடைய பார்வையில் அங்கே குரு இருக்கிறதுனால குரு அந்த திசையில் வந்து அவருக்கு எந்த ஒரு நன்மையுமே கிடைக்கல. ஆனால் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது நம்ம வந்து நவாம்சத்தையும் பார்த்து சொல்லணும். ஏன்னா நவாம்சத்தில் அங்கே ஓரளவு வலிமையான அமைப்பில் இருந்துச்சுன்னா ஓரளவு கொடுத்துரும். அதே போல் அங்கே சாராதிபதி அந்த குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாராதிபதி ஓரளவு வலுவாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக நல்லது பண்ணக்கூடும், பாதியாவது நன்மை பண்ணும் சனியோட பார்வையில் இருந்தால் கூட. சனியோட பார்வையில் இருக்கிறதுனால இங்கே டோட்டலாக எல்லா பலனுமே மாறிட்டு. நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னேன், குரு தசை நடக்கும் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க, சுக்கிர தசை நடக்கும் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்கன்னு பார்த்தா அந்த பலன் இருக்குமா இல்லையான்னு கேட்டேன்னா அது முழுமையாக நம்ம ஜாதகத்தை ஆராயாமல் நம்ம எதையுமே சொல்ல முடியாது. இங்கே குரு வந்து சனியோட பார்வையில் இருக்கிறதுனால பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் எந்த ஒரு நன்மையும் கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம சூரிய புத்தியில் வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து வீட்டு சொத்து பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தது. பிரச்சனைனால அது கிடைக்குமா கிடைக்காதா, நிறைய போராட்டங்கள்லாம் இருக்குது அப்படின்ட்டு கேட்டு வந்தாங்க. ஆனால் நிச்சயமாக கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே சூரியன் வந்து வலுவாக தான் நட்பு வீடுகளில் இருக்கிறாரு. வீடு கொடுத்த குரு நல்லா வலுவாக இருந்துச்சு. செவ்வாவும் அதே போல் 4ஆம் இடத்துல வலுவாக இருக்குது அப்படிங்கிறனால நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த சிம்ம லக்கணத்துக்கு 9ஆம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 9ஆம் இடத்துக்கு 8ல் மறைஞ்சாலும் அங்கே ஆட்சி பெற்று வலுவோடு இருக்கிறதுனால அப்பாவுடைய சொத்துக்கள் வந்து உங்களுக்கு லேட்டாக தான் கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும், ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். அப்பாவோட அனுகிரகமும் உங்களுக்கு வந்து லேஸில், அதாவது அவங்களுடைய பாசம் அப்படிங்கிறது டைரெக்டாக கிடைக்காது, எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி டைரெக்டாக கிடைக்காது, கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே போல் அவருக்கு கிடச்சிருந்தது. இப்போ அவருக்கு வந்து செவ்வாய் தசை அதாவது செவ்வாய் புத்தி போய்கிட்டு இருக்குது, குரு தசையில் செவ்வாய் புத்தி போய்கிட்டு இருக்குது. ஸோ சகோதர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல வந்து சனி வக்ரம் பெற்று உட்கார்ந்துருக்கனாலையும் இங்கே 3ஆம் இடத்துல இப்போ 3 தசை நடத்தக்கூடிய கிரகம் வந்து குரு பகவானாக இருந்தாலும் இந்த நடத்தக்கூடிய கிரகத்துக்கு சகோதர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மறந்துருக்கிறதுனால சகோதரர் வந்து அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. எப்படி தான் இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதே போல் அவங்களும் ஆமான்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம பலன் நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் உதாரண ஜாதகத்தை வச்சு. இப்போ உங்களுக்கு வந்து ஓரளவு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஜாதகத்தை எடுத்த உடனே சூப்பர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சுக்கிரதசை நடக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து இந்த ஜாதகருக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது மனைவி ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணுறதுக்கு 7ஆம் இடம் வந்து ரொம்ப வலுக்காமல் இருந்தாலும் கூட ஓரளவு நட்பு அப்படிங்கிற நிலமையில இருந்தால் கூட ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே சனி வந்து 6 7 கூடியவர், அவர் வச்சு நட்பு வீடுகளில் உச்சம் பெற்று அங்கே வக்ரமாக இருக்கிறனால இவருக்கு அந்த திருமண வாழ்க்கைங்கிறது பிரச்சனை தரல. சுக்கிரனும் ஓரளவு நல்லா வலுவாக இருக்கார். பொதுவாக ஆண்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நம்ம எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம திருமண வாழ்க்கையை நம்ம சொல்லுவோம். இங்கே சுக்கிரனும் கடலை. இங்கே 7ஆம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராகு கேதுக்களால் சூழலை, அஸ்தமனம் அடையலை.
அப்படிங்கிறதுனால இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படி நம்ம ஒவ்வொரு பாவகத்துக்கும், ஆனால் ஒவ்வொரு பாவகத்துக்கும் பலன் எடுக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து இந்த தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு அது 6ஆ இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து நல்லா இல்லை, சிறப்பாக இல்லை. எந்த தொழில் செஞ்சாலும் நிறைய வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய அமைப்பில் இருந்தது, இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஜாதகர் அதே மாதிரி தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னார். இந்த தசை முழுதுமே அப்படி தான் இருந்தது. பெரிய அளவில் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கல. ஆனால் ஒரு சில புத்திகள் அவருக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுத்துருக்குது. சூரிய புத்தி ஓரளவு ஓகே, சந்திர புத்தி அந்த அளவுக்கு சிறப்பில்லை, அதுக்கு முன்னாடி உள்ள புத்திகள் ஓரளவு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் சொல்லிக்கிட்டே போகலாம். ஜோதிடம் உங்களுக்கு குழந்தைகளுக்கு ஜாதகத்தை எழுதி தரலனாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கொரியர் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஜோதிட ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஜோதிட ஆலோசனைகளுக்கு முன்பதிவு முதல்ல ரொம்ப அவசியம். உடனே ஃபோன் பண்ணி எனக்கு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னேன்னா கொஞ்சம் பண்ண முடியாது, ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.